MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சிறப்பு சுயமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், தல அஜித் இருவரிடமும் உள்ள பொதுவான குணங்கள் பற்றி மஞ்சு வாரியார் கூறுகிறார். வாருங்கள் பார்க்கலாம். தல அஜித்துடன் துணிவு படத்தில் மஞ்சு வாரியார் நடித்திருந்தார். மலையாள சினிமாவில் முன்னணி நடிகையான மஞ்சு வாரியார் மோகன்லாலுடன் லூசிபர், மம்முட்டியுடன் தி பிரீஸ்ட் உள்ளிட்ட படங்களில் நடித்துள்ளார் மஞ்சு வாரியார். தமிழில் தனுஷுடன் அசுரன் படத்தின் மூலம் அறிமுகமான இவர் தல அஜித்துடன் துணிவு படத்தில் நடித்திருந்தார். தற்போது விடுதலை 2, ரஜினியுடன் வேட்டையன் உள்ளிட்ட படங்களில் நடித்து வருகிறார். இதில் அடுத்த மாதம் 10ஆம் தேதி வேட்டையன் படம் திரைக்கு வருகிறது. இப்படத்தில் அமிதாப் பச்சன், பகத் பாசில் உள்ளிட்ட நட்சத்திரங்கள் நடித்துள்ளனர். சமீபத்தில் இப்படத்திலிருந்து வெளியான மனசிலாயோ பாடலில் மஞ்சு வாரியாரின் தோற்றம் மற்றும் நடனம் ரசிகர்களால் மிகவும் ரசிக்கப்பட்டது. இந்நிலையில் மோகன்லால், மம்முட்டி, ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன் மற்றும் அஜித்திடம் உள்ள பொதுவான குணங்கள் குறித்து மஞ்சு வாரியார் பகிர்ந்துள்ளார். 4 பேருடனும் பணிபுரிந்துள்ள மஞ்சு வாரியார் அவர்கள் பெரிய நட்சத்திரங்களாக இருந்த போதிலும் நம்ப முடியாத அளவிற்கு அடக்கமாக இருப்பதாகவும் இது அவர்களிடமிருந்து ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று என்றும் கூறினார். நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு அரிய அற்புத சுவாரஸ்ய சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.